ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Uma, உங்களில் ஒருத்தி. இன்றைக்கி வாங்க நம்ம IPC section 498A பற்றி பார்க்கலாம். Because இப்போ உள்ள சொசைட்டியில் 498A வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னே நிறையா பேருக்கு தெரியல. சாதாரணமாக ஒரு பெண் வந்து தன்னோட கணவரை துன்பப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அவங்க கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமே இந்த 498A தான். இதனால நிறைய வழக்குகள் வந்து கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. ஆனால் எந்த ஒரு கேஸும் ஜட்ஜ்மெண்ட் ஆக்கிறதுக்கு, ஏன்னா இந்த வழக்கு வந்து மனைவியால் கணவரை துன்பப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தேவையில்லாமல் மிஸ்யூஸ் பண்ணப்படுது. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க 4th மே. என்னென்னா அகெயின்ஸ்ட் ஒய்ஃபுக்கு. ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கணவர் மேலேயும் கணவரை சார்ந்த அவங்க மதர், சிஸ்டர், பிரதர் எல்லாரும் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகுது. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகி இன்வெஸ்டிகேட் போகுது. இன்வெஸ்டிகேஷன் போய் ஹஸ்பண்ட் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இந்த ஹஸ்பண்ட் வந்து சார்ஜ் ஷீட் எடுத்துகிட்டு பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு அந்த சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ண சொல்லி செக்ஷன் 482 கீழே போகிறாங்க. பட் அந்த ஹைகோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா மியரா இந்த எஃப்ஐஆரில் உள்ள அலிகேஷன்ஸை பார்த்து இது வந்து எங்களால் இதை கன்சிடர் பண்ண முடியாது, இது விசாரணைக்குட்பட்டது, ட்ரையல் கோர்ட்டு தான் இதை விசாரித்து இது ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கணுமே தவிர நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்த பாதிக்கப்பட்ட நபர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட்டில் உள்ள எல்லா அலிகேஷன்ஸுமே வந்து வேகாக இருக்குது, ஸ்பெசிஃபிக் அலிகேஷன்ஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த கணவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குறாங்க. அதோடு இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 498 கீழே ஒரு வழக்கு வருது அப்படின்னா அது மெக்கானிக்கலாக மைண்டை அப்ளை பண்ணக்கூடாது. அதில் உள்ள அலிகேஷன்ஸ் வந்து வேகாக இருக்கா இல்லை காக்னிசன்ஸ் அஃபென்ஸை கான்ஸ்டியூட் பண்ணுதா அப்படின்னு பார்த்து அதற்கேற்ற மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதோடு இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்த பிஎன்எஸ்லையுமே இந்த 498A தொடர்பான சட்டப்பிரிவு 85, 86 பேசுது. இந்த செக்ஷன்லையுமே நடைமுறை யதார்த்தங்களை வந்து கருத்தில் கொண்டு தேவையான மாற்றங்களை வந்து செய்யணும், சட்டமன்றம் செய்யணும் அப்படின்னு ஒரு பரிசீலனையும் கொடுத்துருக்கு. மேலும் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியோட நகலை வந்து யூனியன் லா செக்ரட்டரிக்கும் யூனியன் ஹோம் செக்ரட்டரிக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரிக்கும் ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு. சரி வாங்க, இந்த செக்ஷன் 498A எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெண்ணிற்கு வந்து, அதாவது திருமணமான பெண்ணிற்கு அவளுடைய கணவராலோ அல்லது கணவரை சார்ந்த உறவினர்களாலோ அந்த புகுந்த வீட்டில் ஏதாவது ஒரு சித்திரவதை ஏற்பட்டால், அதாவது டௌரி ஃபர்தராக டௌரி வேணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஹராஸ்மெண்ட் எந்த வகையிலாவது கொடுத்தாங்க அப்படின்னா இந்த செக்ஷனுக்கு கீழே அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி கேட்கலாம். டௌரி வேணும், டௌரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த டௌரி கேட்டதோட ப்ராசஸாக கண்டினியூவாக உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, அதன் காரணமாக இந்த பெண்ணை தற்கொலை செய்யும் அளவிற்கு தூண்டி இருந்தாங்க அப்படின்னா இந்த செக்ஷனுக்கு கீழே கேஸ் ஃபைல் பண்ணலாம். சுச்சுவேஷனில் இந்த பெண் வந்து இறந்துருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. தற்கொலைக்கு செய்யும் அளவிற்கு இந்த நபர்கள் வந்து தூண்டி இருக்கிறாங்க அப்படின்னு நிரூபித்தாலே போதும், இந்த செக்ஷன்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த செக்ஷனுக்கு கீழே கேஸ் தாக்கல் பண்ணலாம். முன்னெல்லாம் இந்த 498A section கீழே ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ் ரிசீவ் பண்ணாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுப்பாங்க, அரெஸ்ட் ப்ரொசீஜர் கூட நடக்கும். அதன் பிறகு நிறைய ஃபேமிலி கேசஸ் வந்துட்டதுனால 2017 ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, குடும்ப நல கமிட்டி அமைக்கணும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு போலீஸ்கிட்டயோ ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்டேயோ இந்த 498A ரிலேட்டடாக ஏதாவது கேஸ் வருது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் மேலே இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. அதை ஒரு குடும்ப நல கமிட்டி ஃபார்மேட் பண்ணி அதுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணணும். அவங்க ஃபர்தராக விசாரித்து இதில் காக்னிசன்ஸ் அஃபென்ஸ் கான்ஸ்டியூட் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணாங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை கன்சர்ன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி வைக்கணும். அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் அவங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2018 மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டைரெக்டாகவே இந்த போலீஸ் வந்து இந்த செக்ஷனுக்கு கீழே டைரெக்டாகவே கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்கும்போது தீர விசாரிக்கணும், மெக்கானிக்காக மைண்டை அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்படியாக ஒரு கணவர் மீது இந்த 498A கீழே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கணவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொய்யான கருத்துக்களை முன்வைத்து இந்த வழக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டாக தாக்கல் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் 482 கீழே ஹைகோர்ட்டில் குவாஷ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அந்த எஃப்ஐஆரையோ அந்த சார்ஜ் ஷீட்டையோ குவாஷ் பண்ண சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதே போல் 498A section பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்குது, ஆண்களுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு அகேன்ஸ்டாக எழுப்பப்பட்ட இந்த வழக்கில் 498A வழக்கில் நீங்கள் விடுதலை செய்யப்பட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் டெஃபமேஷன் சூட் போடலாம் செக்ஷன் 500 கீழே. சி because இந்த மாதிரியான கேஸ் வழக்குனால இது ஒரு ஃப்ரிவோலஸ் கேஸு, ஒரு பேஸ்லெஸ் கேஸ்னால உங்கள் சொசைட்டிக்கு முன்னாடி உங்களோட ரெப்புடேஷன்ஸ் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் டெஃபமேஷன் கேஸ் போட்டுக்கலாம். அதே போல் உங்கள் ஒய்ஃப் உங்களை பர்சனலாக உங்களை துன்பப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பொய்யான தகவலை ஒரு பொது ஊழியர்கிட்ட சொல்லி அதை பேஸ் பண்ணி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரியான வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணி அதன் பிறகு நீங்கள் விடுதலை ஆகுறீங்க அப்படின்னா செக்ஷன் 182 கீழேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். செக்ஷன் கீழே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா 6 மந்த் வரைக்கும், அதாவது பொய்யான தகவலை சொல்லி உங்கள் மேலே ஒரு வழக்கு தாக்கல் செய்ததற்கு அந்த ஒய்ஃப் மேலே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதற்கு வந்து அந்த ஒய்ஃபுக்கு வந்து 6 மந்த் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதோடு இல்லாமல் 1000 ருபீஸ் ஃபைனும் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து கொடுப்பாங்க. அதே போல் நீங்கள் 498A வழக்கு வந்து நிலுவையில் இருக்கும்போது உங்களை தண்டிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இவங்க பொய்யா போட போட்டு அதில் நிறைய விஷயங்கள் வந்து பொய்யா சொல்கிறாங்க. அதாவது டாக்குமெண்ட் எவிடன்ஸு இதெல்லாம் பொய்யா ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறாங்க, பொய் சாட்சியம் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா 340 செக்ஷன் 340 CRPC கீழே நீங்கள் பர்ஜூரி அப்ளிகேஷன் சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபைல் பண்ணலாம். அந்த அப்ளிகேஷன் ஒருவேளை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் ரிவிஷன் கூட போகலாம். அதே போல் IPC section 211 கீழேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். Because இந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு நியாயமான ஆதாரமே இல்லாமல் ஒருவர் மீது பொய்யான குற்றம் சாட்டி நடவடிக்கை எடுப்பதும் பிறரை தூண்டி நடவடிக்கை எடுக்க செய்வதுமே குற்றம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒருத்தர் பண்ணினாங்க அப்படின்னா அதுக்கு 2 இயர்ஸ் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே போல் எந்த ஒரு நியாயமான ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அல்லது 7 வருடத்துக்கு மேலே அந்த அஃபென்ஸுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்டை பொய்யா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பொய்யா கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் மீதும் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அப்படி ஃபைல் பண்ணுற கேஸில் அந்த நபருக்கு 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். இப்போ இருக்கிற மாடர்ன் சொசைட்டியில் மேரேஜுங்கிறது ஒரு கான்ட்ராக்ட் மாதிரியே போயிட்டுருக்கு. பிடிச்சிருந்தா இருக்கிறாங்க, பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எவ்வளோ லக்ஸூரியஸாக நிறைய அமௌண்ட் செலவு பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பட் அந்த மேரேஜ் அவ்வளோவா நீடிக்கிறது கிடையாது. அது மனைவி சைடாக இருக்கட்டும், கணவர் சைடாக இருக்கட்டும், ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி ஒரு பெரியவங்க கிட்ட எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா பெரியவங்க அந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கக்கூடாது. அதை எப்படியாவது சரிப்படுத்தி ரெண்டு பேரையும் நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கணுமே ஒழிய அந்த இடத்துல ஒரு போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்போட ஆதாரமே அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் விட்டு கொடுக்குறது தான். உங்கள் வாழ்க்கை துணையோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்க, விட்டு கொடுத்து வாழுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். Thank you.